Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தைப்பூச திருவிழா பழனிக்கு முருகன் கோவிலுக்கு யாத்திரை செல்ல விரதம் இருந்து மாலையை அணிந்து கொண்ட பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ. பழனியில் மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் அமைந்திருக்கிறது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமி தரிசனம் செய்கின்றனர். இதனிடையே தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பாஜக தேசிய மகளிரணி தலைவியும் கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏவுமான வானதி சீனிவாசன் யாத்திரை செல்வதற்காக விரதம் இருந்து கோவை காந்தி பார்க் அருகே அமைந்துள்ள முருகன் கோவிலில் மாலையிட்டுக் கொண்டார். அதோடு வருகிற ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு ஈச்சனாரி விநாயகர் கோவிலில் இருந்து தன்னுடைய யாத்திரையை தொடங்குகிறார். பாத யாத்திரையை தென் செரிமலை ஆதீனம் முத்து சிவராம சுவாமி அடிகளார் மற்றும் தத்துவ ஞான சபை ஒருங்கிணைப்பாளர் சுவாமி வேதாந்த ஆனந்தை ஆச்சாரியா ஆகியோர் துவக்கி வைக்க உள்ளனர். ஏழாம் தேதி காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு ஈச்சனாரி விநாயகர் கோவிலில் பூஜை செய்யப்பட்டு பழனிக்கு யாத்திரை மேற்கொள்ளும் வானதி கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலை, திரு ஆவின்குடி வழியாக பழனி மலையை சென்றடைகிறார். மக்கள் நலன் வேண்டி செல்லும் இந்த யாத்திரை நிகழ்வில் பக்தர்கள் அனைவரும் கலந்து கொள்ளலாம் என்றும் வானதி தெரிவித்துள்ளார்.